இந்த நாளிலே நாம் சற்று நேரம் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா அந்த வசனத்தை? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நம்ம எல்லாரும் தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நம்மோடு பேசுகிறதற்காக நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, மிகுந்த இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, எங்களால் ஒன்றுமில்லை அப்பா. தேவரீர் சகலத்தையும் செய்கிறதற்கு நீர் வல்லமையுள்ள தேவன். ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்மை தேடி வந்த உம்முடைய பிள்ளைகளோடு நீர் உம்முடைய வார்த்தைகள் மூலமாய் பேசுகிறதற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒருவரும் வெறுமையாய் போகாதபடிக்கு நல்ல விசுவாசத்தோடு ஆண்டவரே மண்டையிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள, எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள, விடுதலையை பெற்றுக்கொள்ள, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, கர்த்தாவே உம்முடைய வார்த்தைக்குள் அடங்கியிருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் இப்போதே உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவதற்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிறதற்காக தெரிந்தெடுத்துக் கொண்ட இந்த வேத வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் ஒரு மனிதன் தேவனிடத்தில் வருகிறானே ஆனால் முதல்ல அவன் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, தேவன் உண்டு என்கிற அந்த விசுவாசம் அவனுக்குள் இருக்கணும். இரண்டாவது, தேவன் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்கின்ற அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். பொதுவா எல்லாருக்குமே ஒரு விசுவாசம் இருக்கும். என்னன்னா, ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறார். சொல்லுங்க எல்லாரும், கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிம்பாங்க. அப்புறம் ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிம்பாங்க. இப்ப இது வந்து பொதுவான ஒரு காரியம். தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் என்று ஒரு வசனம் இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் முற்றிலுமாய் மதிகேட்டிற்குள் இருக்கிறவர்கள். தேவன் இல்லாமல் இந்த உலகத்திலே ஒன்றுமே இல்லை என்கிற எண்ணங்கள் நிறைய பேருக்குள்ள இருக்கு. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, நாம் தேவனை தேடி நாம் வருகிற போது, ஆலயத்திற்குள்ளே நம்ம வந்து கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஜெபித்தாலும் சரி, அல்லது வீடுகள்ல நீங்க ஜெபிக்க ஆரம்பித்தாலும் சரி, அல்லது ஒரு பாடல் பாட ஆரம்பித்தாலும் சரி, ஒரு பாடல் பாட ஆரம்பித்தாலே நான் பாடுகிற இந்த பாடலின் சத்தத்தை தேவன் கேட்கிறார் என்கிற விசுவாசம் இருக்கும். ஹல்லேலூயா. ஆமா, அப்போ தேவன் வந்து எப்போதுமே தன்னை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் தான். அவர் தன்னை தேடுகிறவர்களை வெறுமையாய் அனுப்புகிறதே இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். ஒரு நாள் அப்படிதான் ஒரு சின்ன சபையில ஆண்டுடைய வார்த்தைகளை நான் பிரசங்கம் பண்ண போனேன். அப்படி போகிறதற்கு முன்னால ஆண்டுகிட்ட ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். எப்போதுமே ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போனா நான் என்ன காரியத்தை பிரசங்கிக்கணும் அப்படிங்கிறத ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கர்த்தர் அந்த ஜெப நேரத்துல எனக்கு வெளிப்படுத்தி தருகிறதை நான் பிரசங்கம் பண்ணுவேன். ஆனா அன்றைக்கு அந்த சபையில பிரசங்கம் பண்ண போகும்போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். என்னதுன்னா, ஒரு சகோதரி அந்த ஆலயத்திற்குள்ள வர்றாங்க. வரும்போது அவங்க அவங்க ஒரு பானையை கொண்டு வர்றாங்க. தண்ணி வைக்கிற பானை மாதிரி ஒரு பானையை கொண்டு வர்றாங்க. அவ வெளியே போகும்போது அதை கொண்டு போறாங்க. வரும்போதும் அந்த பானை வந்து வெறுமையா இருக்கு, போகும்போது அந்த பானை எப்படிதான் இருக்கு, வெறுமையா இருக்கு. ஆண்டவர் சொன்னாரு, வெறுமையான பாத்திரத்தை கொண்டு வந்துட்டு திரும்பி போகும்போது அந்த பாத்திரம் நிரம்ப தேவனுடைய ஆசீர்வாதத்தை என்ன செய்யணும், பெற்று கொண்டு போகணும். ஹல்லேலூயா. வரும்போது வெறுமையா வரலாம், போகும்போது என்ன செய்யக்கூடாது, வெறுமையா போக கூடாது. ஏன்னா நம்ம எதற்காக தேவனுடைய சமூகத்திற்கு வருகிறோம்னா, தேவனிடத்திலிருந்து எதையாகிலும் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும், பெற்றுக்கொள்ளணும், பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு விசுவாசம் இன்றைக்கு நமக்குள்ள வேணுங்கிறது தான் ஆண்டவர் நம்மிடத்தில் பேசுகிற மிக முக்கியமான ஒரு காரியம். ஏனென்றால் தேவனால் வந்து எல்லாமே கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரால கூடாத காரியம் என்று ஒன்றுமே கிடையாது. அவரால சகலத்தையும் செய்யக்கூடும். இப்போ தேவனை தேடுகிறவர்கள் முதல்ல தேவன் உண்டு. நீங்க பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, அந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல யாக்கோபு பிரயாணம் பண்ணி வரும்போது லூஸ் என்கின்ற ஒரு இடத்துல வருகிறார். அப்போ இரவு வந்துட்டு பகல் போயிற்று. அந்த இடத்துல அவர் போய் ஒரு கல்லை எடுத்து வைத்துக் கொண்டு நித்திரை செய்கிறார், நித்திரை செய்கிறார். அப்போ ஒரு சொப்பனத்தை காண்கிறார். சொப்பனத்துல தேவன் அவரோடு பேசுகிறார். இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல அந்த பதினேழு பதினெட்டு அந்த வசனங்களை நீங்க பாருங்க.
அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து, பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பெயர் இருந்தது. இப்போ யாக்கோபுக்கு அந்த பிரயாணத்துல தூக்கம் வந்த அந்த இடம், தூக்கம் வந்த இடத்துல அவர் என்ன செய்றாரு? படுத்து தூங்குகிறார். தூங்கும் போது ஒரு சொப்பனத்தை அவர் பார்க்கிறார். சொப்பனத்திலே ஒரு ஏணி பூமிக்கு வானத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியில அந்த உயரத்துல கர்த்தர் இருந்து யாக்கோபோடு கூட பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி பேசி அந்த சொப்பனத்துல அவர் அந்த இடத்தை குறித்து அறிந்த போதுதான், அந்த சொப்பனத்துல அவர் வந்து அறிந்து கொண்ட அந்த காரியத்தை பற்றி தான் இந்த வசனத்துல சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த இடம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடு, இது வானத்தின் வாசல் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். நல்லா கவனிங்க. ஆனா அதற்கு முன்னால் அந்த இடம் எப்படிப்பட்டது என்பதை வேதத்துல நம்ம பார்க்கல. லூஸ் என்கின்ற அந்த இடம். ஆனா அந்த யாக்கோபு வந்து அந்த இடத்துல படுத்து நித்திரை செய்யும் போது அவர் கண்ட அந்த சொப்பனத்தின் மூலமாக யாக்கோபு சொல்லுகிறார், இது வானத்தின் வாசலே அல்லாமல் வேறல்ல, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வந்து வானத்தின் வாசல் என்றான். இப்போ அந்த இடம், அந்த இடத்தை குறித்து யாக்கோபு சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, அவருக்கு கிடைத்த அந்த சொப்பனத்தின் அடிப்படையில தான் இது வானத்தின் வாசல் என்றும் இது தேவனுடைய வீடு என்றும் அவர் அறிந்து கொள்ளுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்னால அது இடம் எப்படிப்பட்டதுங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த இடம் எப்படிப்பட்டது என்பது யாக்கோபுக்குமே தெரியல. சொல்லுங்க எல்லாரும், யாருக்குமே சொல்லுங்க, யாருக்குமே யாக்கோபுக்கும் தெரியல. சொல்லுங்களேன், கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்களேன். நானே ரெண்டு நாள் சாப்பிடாம சத்தமா பேசுறேன். இன்னைக்கு காலையில ரெண்டு இட்லி சாப்பிடறதுல படுற பாடு பெரும்பாடு. அப்போ யாருக்குமே அந்த இடம் எப்படிப்பட்டதுங்கிறது தெரியல, யாக்கோபுக்குமே தெரியல. யாக்கோபு படுத்து நித்திரை செய்யும் போது தேவன் தான் யாக்கோபுக்கு தன்னை வெளிப்படுத்த பிரியமாயிருந்து வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. நீங்க எப்பொழுதுமே ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. இந்த வேதாகமத்துல எழுதப்பட்ட அத்தனை வார்த்தைகளும் தேவனுடைய வார்த்தைகள். தேவன் வந்து தன்னை வெளிப்படுத்த பிரியமாயிருக்கிற மனுஷனுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். தன்னை வெளிப்படுத்த பிரியமாயிருக்கிற மனுஷனுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். அங்கே எண்ணாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து பேசுகிறதை நம்ம பார்க்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பனிரெண்டாம் அதிகாரத்துல அங்கே ஒரு காரியத்தை நான் சொல்றேன். ஆறாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனதென்ன என்றார். இப்ப ஆண்டவர் இந்த மிரியாமினிடத்திலேயும் ஆரோனிடத்திலேயும் பேசுகிற அந்த வார்த்தையை நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் அவனோடு நான் தரிசனத்தில் சொப்பனத்தில் என்னை வெளிப்படுத்தி பேசுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவனுக்கு என்னை நான் என்ன செய்வேன்? வெளிப்படுத்துவேன். இப்ப ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனுக்கு தன்னை வெளிப்படுத்துகிற போதுதான் அந்த மனுஷனுக்குள்ள தேவனை குறித்த காரியங்கள் வெளிப்படுது. ஹல்லேலூயா. அதனாலதான் இந்த யாக்கோபுக்கு அந்த தரிசனம் சொப்பனம் கிடைத்த போது அவனுக்குள்ள வெளிப்பட்ட அந்த காரியத்தை அவன் கவனித்த போது அவன் சொல்றான், இந்த இடம் வந்து எவ்வளவு பயங்கரமா இருக்கு, இந்த இடம் வந்து எவ்வளவு பயங்கரமா இருக்கு, இது வந்து வானத்தின் வாசல், இது வந்து தேவனுடைய வீடு. இப்போ அந்த உணர்வு அவனுக்கு வரும்போது, அந்த உணர்வு அவனுக்கு வருகிறது பாருங்க. அப்போ கர்த்தர் மெய்யாகவே இருக்கிறார் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை வந்து அன்றைக்கு யாக்கோபு புரிந்து கொள்ளுகிறார். அதற்கு முன்னால் அவருக்கு தெரியாது. அதுக்கு முன்னால ஏன் தெரியாதுன்னா, யாக்கோபுங்கிற பெயருக்கே என்ன அர்த்தம் தெரியுமா? தட்டி வீழ்த்துகிறவன் அர்த்தமா. எங்க ஊர்ல கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, எத்தை யாக்கோபுமாங்க. யாக்கோபுன்னு ஒருத்தருக்கு பேர் வச்சாலே பேர் என்ன பேரு? எத்தன்னா மத்தவங்களை ஏமாற்றுகிறவன் அர்த்தம். மத்தவங்களை புரியுதா நான் சொல்றது? புரியலையோ? புரியுற மாதிரி சொல்லட்டா? யாக்கோபுன்னு ஒருத்தருக்கு பேர் வச்சாலே அவங்கள பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவன் ஏமாற்றுகிறவன் அப்படிம்பாங்க. எங்களுக்கு ஒரு அண்ணன் உண்டு, எங்க மாதிரியே இருப்பார், எங்க பெரியம்மா பையன். அவரும் நானும் அரிசி மண்டியில வேலை செய்தோம். எங்கன்னா சென்னையில். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணேன், நாற்பத்தி ஐந்து ரூபாய் வச்சிருந்தேன். எவ்வளவு வச்சிருந்தேன் சொல்லுங்க எல்லாரும்? ஆமா, அப்ப நாற்பத்தி அஞ்சு ரூபாயே பெருசு. என்ன நாற்பத்தி ஐந்து ரூபாய் என்கிட்ட இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு நான் என்ன செஞ்சேன், அப்ப நானே சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டி ட்ரை சைக்கிள் ஓட்டி அதுல வர வருமானத்தை கொண்டு வந்து எங்க வீட்டுக்கு பணம் அனுப்பிட்டு இருப்பேன். அப்போ கொஞ்சம் சீக்கிரமா எல்லாரும் உட்கார்ற இடத்துல உட்காருங்க. தயவு செய்து எல்லாரும் சீக்கிரமா உட்கார இடத்துல உட்காருங்க. அவரவர் இடத்த உட்காருங்க. எல்லாரும் அமைதியா இருங்க. நான் சொல்றதை கேளுங்க. நான் பேச சொல்லும்போது நீங்க பேசிடணும். ஹல்லேலூயா. நான் பேசும்போது நீங்க கேட்டுட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. அப்பதான் உங்களுக்கு புரியும். ஹல்லேலூயா. ஆமா, அப்புறம் நீங்களும் பேச நானும் பேச யார் என்ன பேசுறான்னு யாருக்குமே புரியாது. அப்ப இங்க போகும்போது நீங்க வெறுமையா போயிடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்ப நாற்பத்தி ஐந்து ரூபாய் வச்சிருந்தேன். எவ்வளவு வச்சிருந்தேன்? நாற்பத்தி ஐந்து ரூபாய் வச்சிருந்தேனா. அப்ப மண்ணெண்ணெய் வாங்கணும்னு ஒரு கேன் எடுத்துட்டு வெளியே வந்தேன். எங்க அண்ணன் என்கிட்ட வந்து பேசினார். என்னைய மாதிரி இருப்பார். அவர் பேர் எலிசா. சூப்பர் பேர். எலிசாவின் எலும்புகளில் விழுந்த ஒரு பிரேதம் உயிரடைஞ்சு போச்சு. ஹல்லேலூயா. அந்த மாதிரி பேர் அவருக்கு எலிசா. அவர் ஓடி வந்தாரு. தம்பி எங்கடா போறான்னாரு. நான் சொன்னேன், அண்ணே மண்ணெண்ணெய் வாங்கணும், ஒரு அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கியிருந்தோன்னு. அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் எதுக்கு அப்படின்னாரு. இல்ல நான் சமையல் பண்ணணும்னா அதுக்கு அப்படின்னு. அவர் சொன்னாரு, இன்னைக்கு அரை லிட்டர் மட்டும் வாங்கு. இன்னைக்கு எவ்வளவு வாங்கு? அரை லிட்டர் மட்டும் கடையில வாங்கிக்க. நான் நாளைக்கு எங்க அம்மாட்ட சொல்லி உனக்கு வந்து அஞ்சு லிட்டர் ரேஷன் கடையில குறைந்த விலைக்கு வாங்கி தரேன்னு. ரேஷன் கடையில எப்போதுமே குறைந்த விலை தானே, மளிகை கடையில வெளி மார்க்கெட்ல ரேட்டு கூட இருக்கும். எனக்கு அவர் சொல்றது நல்லதா பட்டுச்சு. சரி, எதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணி மண்ணெண்ணெய் எதுக்கு வாங்கணும், அதனால கொஞ்சமா வாங்கி இன்றைக்கு மட்டும் சமையல் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரை லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு ஸ்டவ்ல வந்து த்ரீ ஸ்டவ் தான், ஸ்டவ்ல ஊத்தி சமையல் பண்ணி நானும் சாப்பிட்டுட்டு டிஃபன்லயும் சாப்பாடு எடுத்துட்டு என்ன செஞ்சுட்டேன், நான் போயிட்டேன் ட்ரைசைக்கிள் ஓட்டுறதுக்கு அடையாருக்கு போயாச்சு. இருந்தது வேலை சரியில்லை. திரும்பி வாரேன், சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பி வரணும்ல, வேலையெல்லாம் முடிச்சு திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சுன்னா திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சுன்னா நான் எப்போதும் அந்த காசு வந்து ஒரு மர டப்பாவில் போட்டு வச்சிருப்பேன். அது அவருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். மர டப்பாவில் இருந்த காசையும் காணும், எனக்கு ஆலோசனை சொன்ன எலிசாவையும் காணும். சொல்லுங்க எல்லாரும், எலிசாவையும் காணும், ஏன்ட்ட இருந்த காசையும் காணும். என்ன கொடுமை! இதுதான் ஏமாற்ற வேலை. இதுதான் என்ன வேலை? ஆமா, அவருக்கு பணம் தேவைப்பட்டிருக்கு. அவருக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கு? பணம் தேவைப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இதுதான் யாக்கோபு அப்படின்னு சொன்னா ஏமாற்றுகிறோன்னு அர்த்தம். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை தான் ஆண்டவர் வந்து என்ன பண்ணாருன்னா இஸ்ரவேலி மாத்திட்டார். நீ யாக்கோபு நீயே நினைச்சு கூடாது, உலகத்துல வாழக்கூடாது. யாக்கோபு நீயே உலகத்துல நீ வாழக்கூடாது, நீ எப்படி வாழணும்? இஸ்ரவேலையும் மாறணும் அப்படின்னு சொல்லி மாற்றின ஆண்டவர் அந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்தார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட மனுஷனையும் எப்படியும் மாற்றுவது கர்த்தரால் முடியும். நல்லா கவனிங்க. அதனாலதான் யாக்கோபுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இடைப்பட்டு யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றினார். இஸ்ரவேல்னா என்ன அர்த்தம்? தேவனோடு மனுஷனோடு போராடி மேற்கொண்டாயே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த விசுவாசம் என்கிறது ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறது இருக்கணும். ஆண்டவர் இருக்கிறார். இப்ப நம்ம இந்த இடத்துல கூடி இருக்கிறோம்னா இங்கே கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிற விசுவாசம் நமக்கு வேணும். அதுக்கு தான் அந்த சம்பவத்தை நான் சொன்னேன். யாக்கோபுக்கே அந்த இடம் எப்படிப்பட்டதுங்கிறது தெரியாது. ஆனா அவர் வந்து அந்த இடத்துல அவர் நித்திரை செய்யும் போது கண்ட அந்த சொப்பனத்தின் மூலமாக தேவன் இருக்கிறார் என்கிறதை கண்டுகொண்டார். ஹல்லேலூயா. தேவன் இருக்கிறார் என்கிறதை என்ன செஞ்சாரு? கண்டு கொண்டார். இப்போ ஒரு காலம் வரைக்கும் மனுஷனுக்கு தேவன் இருக்கிறதே தெரியல. நான் அதுக்கு தான் சொல்றேன், ஒரு காலம் வரைக்கும் மனுஷனுக்கு தேவன் என்று ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறதே தெரியல. இன்றைக்கும் கூட உலகத்துல வந்து நிறைய பேருக்கு தேவன் ஒருவர் உண்டுங்கிற விசுவாசமே இல்லை. அப்படி தேவன் ஒருவர் உண்டுங்கிற விசுவாசம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா, இந்த உலகத்துல தீங்கான காரியத்தை மனுஷன் என்ன செய்யறது இல்லை, செய்யறதே இல்லை. தீங்கான காரியத்தை மனுஷன் செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, தேவன் இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணமே நிறைய பேருக்கு இல்லை. அதனாலதான் மனசாட்சியையுமே மழுகி கொண்டு நிறைய கேடான காரியங்களை செய்யறான். ஒருவேளை இந்த உலகத்துல இப்போ நடக்கிற காரியங்கள் எல்லாம் நீங்க பாருங்க. சமீபத்துல ஒரு செய்தியை நான் வந்து பார்த்தேன். அந்த செய்தி என்ன செய்தின்னா, ரொம்ப கொடூரமான செய்தி. ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை கொன்று குக்கர்ல வச்சு கூழ அவிச்சு கொண்டு போய் நெஞ்சிட்டானா, தண்ணீர்ல கலந்தானா. எவ்வளவு கொடூரமான காரியங்களை எல்லாம் செய்கிறதற்கு மனுஷனுக்கு இன்றைக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வருகிறதற்கு என்ன காரணம்? தன்னை நியாயம் விசாரிக்கிற, தன்னை நியாயம் விசாரித்து நன்மையானாலும் தீமையானாலும் அதற்கேற்ற தண்டனையை தருகிறதற்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த விசுவாசம் மனுஷர்களுக்குள்ள இல்லாமல் இருக்கிறதினால். ஆனா நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள தேவன் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த விசுவாசம் இருக்கும். ஆனா தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் அப்படிங்கிற விசுவாசம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு அப்படி இருக்காது. ஒரு நாணயத்தை நீங்க எடுத்து பாருங்க. ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அல்ல ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்துட்டீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கத்துல என்ன இருக்கும்? நம்பர் இருக்கும். இன்னொரு பக்கத்துல என்ன இருக்கும்? ராஜமுத்திரை இருக்கும். இந்த ரெண்டு பக்கமும் சரியா இருந்தாதான் நாணயம் என்ன செய்யும்? செல்லும். அல்ல ரூபாய் நோட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஒண்ணு இருக்கும், ஒரு சைடு ஒண்ணு இருக்கும், அப்படிதானே? இரண்டு பக்கத்திலையுமே அது சரியா இருந்தாதான் அந்த நாணயம் என்ன செய்யும்? அது செல்லும். அதே போலதான் அந்த வசனம் பாருங்க, ஆண்டவர் அழகா சொன்னாரு, தேவனை தேடுகிறவர்கள் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். இப்ப நம்ம எல்லாருமே இன்றைக்கு ஆண்டவருடைய ஆலயத்திற்குள்ள வந்திருக்கிறோம்னா தேவன் ஒருவர் இருக்கிறார், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கு. நான் சொல்லுவேன், நூறத்தனையா உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் இருக்கு. ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறாருங்கிற விசுவாசத்துலதான் என்ன செஞ்சிருக்கிறீங்க, ஆண்டவருடைய ஆலயத்திற்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க. ஆனா நீங்க வந்துட்டு வெளியே போகும்போது அன்னாள் தேவனுடைய சமூகத்திற்கு வந்து ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்தினுடைய பிரதி பலன்களை பெற்றுக் கொண்டதே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. நீங்க ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா அன்னாள் தேவனுடைய ஆலயத்துல போய் மனம் கசந்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததை நம்ம பார்க்கலாம். அன்னாள் ஆண்டுடைய சமூகத்துல போய் மனம் கசந்து, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு
அப்பொழுது அவள் உம்முடைய உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது
உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள்.
என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய்
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை.
அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. இந்த வசனம் இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில உண்டான மறுரூபத்தை காண்பிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த வசனம் அன்னாளுடைய வாழ்க்கையில உண்டான மறுரூபத்தை காண்பிக்கிறது. ஏன்னா வழக்கமாய் நடந்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? வருஷம் வருஷம் அவர்கள் வந்து தேவனுடைய ஆலயத்திற்கு வருவார்கள். வருஷம் வருஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க வந்து பலியிட்டு சாப்பிடுகிறதற்கு ஆரம்பிக்கும் போது அன்னாளுடைய சக்களத்தி ஆகிய பெனின்னாள் அன்னாளை துக்கப்படும்படி பேசிட்டே இருக்கிறதுனாலே இவள் துக்கப்பட்டு துக்கப்பட்டு சாப்பிடாமலேயே என்ன செஞ்சிருது, கடந்து போயிடுறது. சில வீடுகள்ல பாருங்க, விருந்து உபசரணை எல்லாம் பலமா நடந்துட்டு இருந்தாலும் யாருக்காகிலும் ஒருத்தருக்கு மனசுல ஒரு சஞ்சலம் வந்துச்சுன்னா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட முடியாது. மனசுல சமாதானம் இல்லைனாலே என்ன முடியாது, சாப்பிட முடியாது. ஆனா எனக்கு ஒரு பெரியம்மா உண்டு. அவங்க முதலூர்ல தான் திருமணம் பண்ணி கொடுத்துருந்துச்சு. எங்க பெரியம்மா, எங்க அம்மாவுடைய மூத்த சகோதரி. அப்போ அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, வீடே தீபிடிச்சு எரிஞ்சாலும் டெய்லி மூணு நேரம் சாப்பிடுவாங்க. ஹல்லேலூயா. உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷல் கிரேஸ் தான் அது. ஹல்லேலூயா. எனக்கே ஆச்சரியமா இருக்கும். நமக்கெல்லாம் கொஞ்சம் மனசுல சஞ்சலம் வந்தாச்சுன்னா உடனே கட்டாகிறது இதுதான் கட்டாகும், சாப்பிடுகிறது தான் கட்டாகும். ஆனா அந்த பெரியம்மா பேரு அழகான பேரு, செல்லமணி. என்ன பேரு? சூப்பர் பேரு. அவங்க வீட்டுல என்ன சண்டை நடந்தாலும் சரி, சாப்பிடுகிறது மட்டும் தடையே இருக்காது. கிளியரா மூணு நேரம் என்ன செஞ்சிருவாங்க, சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ரொம்ப நாள் இருந்தாங்க. ஹல்லேலூயா.
ரொம்ப நாள் இருந்தாங்க. ஆனா நீங்க எல்லாம் கொஞ்சம் வீட்டுல கசமசம் ஆகி போச்சுன்னா உடனே சோறு வேண்டாம், தண்ணி வேண்டாம், காப்பி வேண்டாம், இட்லியா தூர போடு, அதை அவன் திம்பா அப்படின்னு சொல்லி சாப்பாட்டை நீங்க என்ன செஞ்சிருவீங்க? நீங்க சாப்பாட்டை ஒதுக்கிட்டீங்கன்னா உங்களையே நீங்க அழிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. நீங்க சாப்பாடு வேண்டாம், உபவாசம் பண்ணி நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சண்டை போட்டுட்டு மட்டும் என்ன செய்யாதீங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. அது உங்களுக்கு நீங்க பண்ற கேடு, உங்களையே நீங்க அழிக்கிறதுக்கு சமம். எனக்கு அந்த பெரியம்மா ரொம்ப பிடித்த ஒரு காரணம் அதுதான். என்ன நடந்தாலும் கரெக்டா எழுந்துருவாங்க, சாப்பிடுவாங்க அந்த மாதிரி. ஆனா இந்த அன்னாளை பற்றி நீங்க பாருங்க, உடனே பிரச்சனை வந்துரும். பிரச்சனை வந்த உடனே எதுதான் கட்டாகுது? சாப்பிடுகிறது கட்டாயிரு. சாப்பிடாம தான் இருந்து சாப்பிடாம தான் இருக்கும். ஏன் சாப்பிடாது இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி எல்கானா எவ்வளவுதான் அன்னாளுக்கு வந்து ஆறுதலான வார்த்தைகளை சொன்னாலும் எப்போதும் நடக்கிற ஒரு காரியம் என்ன காரியம்னா, அவள் சாப்பிடாமல் இருந்து சாப்பிடாமல் இருந்து அவள் துக்கத்தோடு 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 தான்.